வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று திண்மங்களின் கன அளவு தொடர்பான பரீட்சை வினாக்கள் பற்றி பார்ப்போம். கற்றல் விளைவாக சீரான குறுக்குவட்டை கொண்ட கனவுரு, உருளை போன்றவற்றின் கன அளவை காண்பர். கனவுரு, செவ்வட்ட கூம்பு, கோளம் போன்றவற்றின் கனவுகளை ஒப்பிடுவர். உதாரணம் ஒன்று, ஒரு செவ்வட்ட கூம்பு வடிவிலுள்ள பாத்திரத்தின் ஆரை பன்னிரண்டு சென்டிமீட்டரும் உயரம் இருபத்தி ஒரு சென்டிமீட்டரும் ஆகும். அதன் உயரத்தின் அரை பங்கு நீர் இருப்பின் பாத்திரத்தை முற்றாக நிரப்புவதற்கு மேலும் எவ்வளவு நீரை இட வேண்டும் என காண்போம். படத்தில் காட்டப்பட்டுள்ளது. அளவுகளை குறிப்போம். செங்குத்து உயரம் எமக்கு தரப்பட்டுள்ளது இருபத்தி ஒரு சென்டிமீட்டர், ஆரை பன்னிரண்டு சென்டிமீட்டர். நீரினால் ஆன ஒரு செவ்வட்ட கூம்பு எமக்கு தெரிகிறது. அதன் ஆரை எமக்கு தெரியாது. எனவே அதனை ஆர் என பெயரிடுவோம். எமக்கு நீரினை முற்றாக நிரப்புவதற்கு தேவையான நீரின் அளவை காண்பதற்கு, அதாவது இவ்வளவு நீர் எமக்கு தேவை. இந்த முழு செவ்வட்ட கூம்பின் கன அளவை கண்டு பின்பு நீரினால் ஆன செவ்வட்ட கூம்பின் கன அளவை கண்டு கழிப்பதனால் நாம் அதனை காணலாம். எமக்கு நீரினால் ஆன செவ்வட்ட கூம்பின் கன அளவை காண்பதற்கு எமக்கு இந்த ஆறே காணப்பட வேண்டும். இந்த செங்குத்துயரம் எமக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதாவது அரைவாசி, முழு உயரத்தின் அரைவாசி இருபத்தி ஒன்றின் கீழ் இரண்டு சென்டிமீட்டர். எனவே நாம் இந்த ஆறின் பெருமானத்தை காண்பதற்காக இந்த புள்ளிகளை நாங்கள் இவ்வாறு பெயரிடுவோம். A, B, C, E, D என பெயரிடுவோம். இந்த பெரிய முக்கோணியும் ஏ பி சியும் பி இ டியும் இயல்பொத்த முக்கோணி என்று நாம் காட்டுவோமாயின் இந்த ஆறின் பெருமானத்தை எம்மால் காணக்கூடியதாக இருக்கும். எனவே நாம் ஒரு முக்கோணியின் மூன்று கோணங்கள் இன்னொரு முக்கோணியின் மூன்று கோணங்களுக்கும் சமனாயின் அவ்விரு முக்கோணிகளும் இயல்பொத்த முக்கோணிகள். இயல்பொத்த முக்கோணிகளின் பக்கங்கள் வீத சமன் என்பதிலிருந்து ஆறின் பெருமானத்தை காண்போம். இயல்பொப்பு என காட்டுவோம். முக்கோணி ஏ பி சி முக்கோணி இ பி டி என்பவற்றுள் பி ஏ சி Saman B E D, B A C Saman B E D. நமக்கு தொண்ணூறு பாகை இவை. எனவே இவை இரண்டும் சமன். ஆனால் ஏ B C இந்த கோணம் சமன் E B D, அது பொதுவாக உள்ள கோணம். எனவே இவை இரண்டும் சமன் என்று சொல்லலாம். இரண்டும் உண்மையா ஒரு கோணம். A C B அதாவது மூன்றாவது கோணம், முக்கோணியை எடுத்துக்கொண்டால் அது முக்கோணியின் மூன்றாவது கோணமாக இருக்கும். A C B சின்ன முக்கோணியில் உள்ள E B டிக்கு சமன். முக்கோணியின் கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. இரண்டு கோணங்கள் சமனாயின் மூன்றாவது கோணமும் இரண்டு முக்கோணிகளுக்கும் சமனாக இருக்கும். எனவே இவ்விரு முக்கோணிகளும் இயல்பொத்த முக்கோணிகள். எனவே பக்கங்கள் வீத சமன். அதாவது பன்னிரண்டை ஆறால் பிரிப்பது முழு உயரம் பெரிய முக்கோணியில் உள்ள இந்த இருபத்தி ஒன்றை இந்த சிறிய முக்கோணி எமக்கு தென்படுகிறது. அதில் உள்ள இருபத்தி ஒன்றின் கீழ் இரண்டு, அதாவது பத்து தசம் ஐந்தால் பிரிப்பதற்கு சமனாக இருக்கும். பக்கங்கள் இயல்பொத்த முக்கோணிகளின் பக்கங்கள் வீத சமன். இந்த பக்கத்தின் கீழ் இந்த பக்கம், இந்த பக்கத்தின் கீழ் இந்த பக்கத்துக்கு சமனாக இருக்கும். இனி நாம் இதனை சுருக்குவோம் இரண்டு முறை. இதிலிருந்து நாம் ஆறின் பெருமானத்தை காண்போம். ஆறு, அதாவது ஆறை ஆறு சென்டிமீட்டர். இனி நாம் கன அளவுகளை காண்போம். பெரிய செவ்வட்ட கூம்பு, அதாவது இதன் கன அளவை காண்போம். மூன்றில் ஒன்று பையார் வர்க்கம் எச். அளவுகள் நமக்கு தெரியும், எனவே பிரதியிடுவோம். பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டுங்கள் ஏழு, இந்த பைக்கு பதிலாக ஆறை எமக்கு தெரியும் பன்னிரண்டு சென்டிமீட்டர். எனவே ஆர் வர்க்கம் பன்னிரெண்டின் வர்க்கம் பன்னிரண்டு தர பன்னிரண்டு. எச் எமக்கு தெரியும் இருபத்தி ஒன்று. இதனை சுருக்குவதால் பெரிய செவ்வட்ட கூம்பின் கன அளவை காணலாம். மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு சென்டிமீட்டர் கனம். இனி நாம் நீரினால் ஆன செவ்வட்ட கூம்பின் கன அளவை காண்போம். அதற்கான சமன்பாடு மூன்றில் ஒன்று பையார் வர்க்கம் எச் என்பதில் அளவுகளை பிரதியிடுவோம். பையுக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு. இந்த ஆறின் பெருமானம் நாம் கணித்து விட்டோம். எனவே ஆர் வர்க்கம் ஆறு தர ஆறு. செங்குத்துயரம் நமக்கு தெரியும், இங்கே காட்டப்பட்டுள்ளது இருபத்தி ஒன்றின் கீழ் இரண்டு. இதனை சுருக்கினால் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர் கனம். இதிலிருந்து நாம் நிரப்ப தேவையான நீரின் கன அளவை காணலாம். இரண்டின் வித்தியாசம். இதனை கழித்தால் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கனம். எனவே இதனை முற்றாக நிரப்புவதற்கு தேவையான நீரின் அளவு இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கனம் ஆகும்.
உதாரணம் இரண்டு. அடியின் ஆரை ஏ ஆகவும் உயரம் ஆறு ஏ ஆகவும் உள்ளதுமான ஒரு திண்ம செவ்வட்டு மர உருளையிலிருந்து ஆறு ஏஐ உடைய ஒரு திண்ம அரைக்கோள பகுதி குடைந்து அகற்றப்பட்டுள்ளது. உருளையின் எஞ்சிய மரத்தின் கன அளவு ஒவ்வொன்றும் ஆரை ஏஐ உடைய நான்கு திண்ம கோளங்களின் கன அளவுக்கு சமம் என காட்டுவோம். இது ஒரு O/L வினாத்தாள் கேள்வி. படம் தரப்பட்டுள்ளது. இதிலிருந்து நாம் காண்போம். எமக்கு முதலில் உருளையின் கன அளவை காண வேண்டும். அதற்கான சமன்பாடு பை ஆர் வர்க்கம் எச். அதில் அளவுகளை பிரதியிடுவோம். எமக்கு ஆரை ஏ என தரப்பட்டுள்ளது. எனவே இந்த ஆறுக்கு பதிலாக ஏ. உயரம் ஆறு ஏ என தரப்பட்டுள்ளது. எனவே எச்சுக்கு பதிலாக ஆறு ஏ. இதனை பெருக்கினால் ஆறு பை ஏ கனம். இனி நாம் இந்த அரைக்கோளத்தின் கன அளவை காண்போம். முழு கோளத்தின் கன அளவு மூன்றின் நான்கு பையார் கனம். எனவே அரைக்கோளத்தின் கன அளவு என்பதால் அரை தர மூன்றின் நான்கு பையார் கனம். இதில் அளவுகளை பிரதியிடுவோம். இங்கு ஆரை ஏ தரப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறு அமையும். இதனை சுருக்கினால் மூன்றில் இரண்டு பை ஏ கனம். எனவே இப்ப மீதியின் கன அளவை காண்பதற்கு ஒன்றிலிருந்து ஒன்றை கழிப்போம். அதாவது உருளையின் கன அளவிலிருந்து இந்த அரைக்கோளத்தின் கன அளவை கழித்தால் மீதியின் கன அளவை நாம் காணக்கூடியதாக இருக்கும். இந்த மீதியின் கன அளவு ஆம் கழிப்போம். போமசி எடுத்து கழிப்போம். இந்த ஆறுக்கு கீழ் ஒன்று உள்ளது. எனவே ஒன்றுக்கும் மூன்றுக்கும் போமாசி மூன்று, ஒன்று மூன்றுக்குள் மூன்று முறை. எனவே மூன்றால் பெருக்கினால் ஆறு மூன்று பதினெட்டு. மூன்று மூன்றுக்குள் ஒரு முறை. எனவே ஒன்றால் இரண்டை பெருக்கினால் இரண்டு. பை ஏ கனம் பொதுவாக உள்ளது. எனவே அவற்றை பொதுவாக வெளியில் போடப்பட்டுள்ளது. எனவே இதனை சுருக்கினால் மூன்றில் பதினாறு பை ஏ கனம் என அமையும். இனி நாம் நான்கு கோளங்களின் கன அளவை காண்போம். நாங்கள் நான்கு திண்ம கோளங்களின் கன அளவுக்கு சமம் என காட்ட வேண்டும். அதற்காக நாம் நான்கு கோளங்களின் கன அளவை காண்போம். அதற்காக நான்கு தர மூன்றில் நான்கு பை ஏ கனம். ஏ என்பது இதன் ஆரை. இதனை பெருக்கினால் மூன்றில் பதினாறு பை ஏ கனம் என அமைகிறது. எனவே இந்த மீதியின் கன அளவும் நான்கு கோளத்தின் கன அளவும் சமமாக உள்ளதை நாம் இங்கு காணக்கூடியதாக உள்ளது. இரண்டும் மூன்றில் பதினாறு பை ஏ கனம் என அமைந்துள்ளது. எனவே நான்கு திண்ம கோளங்களின் கன அளவுக்கு சமமாக உள்ளது என்பதை நாம் அறியக்கூடியதாக உள்ளது.
உதாரணம் மூன்று. அடியின் ஆரை ஆறு சென்டிமீட்டர் ஆகவும் உயரம் பன்னிரண்டு சென்டிமீட்டர் ஆகவும் உள்ள ஒரு தலைகீழ் கூம்பின் வடிவில் இருக்கும் கண்ணாடி குவளை ஒன்று உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு வைக்கப்பட்டு நீரினால் நிரப்பப்பட்டுள்ளது. முதலாவது கேள்வி, குவளையில் உள்ள நீரின் கன அளவு நான்கு பை ஆர் வர்க்கம் சென்டிமீட்டர் கனம் என காட்டுக. இரண்டாவது கேள்வி, ஒரு பக்கத்தின் நீளம் ஏ ஆகவுள்ள சதுர அடியை கொண்ட ஒரு கனவுரு வடிவில் உள்ள வெற்று பாத்திரத்தினுள்ளே மேற்குறித்த குவளையில் இருக்கும் நீர் ஊற்றப்பட்டது. அப்போது அதில் பி சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் இருந்தது. எனவே ஏ வர்க்கம் சமன் நான்கு பை ஆர் வர்க்கத்தின் கீழ் பி என காட்டுக. படத்தில் அளவுகளை குறித்துக் கொள்வோம். ஆரை ஆறு சென்டிமீட்டர், உயரம் பன்னிரண்டு சென்டிமீட்டர். இனி நாம் செவ்வட்ட கூம்பின் கன அளவை காண்போம். மூன்றில் ஒன்று பை ஆர் வர்க்கம் எச்சில் அளவுகளை பிரதியிடுவோம். மூன்றால் பன்னிரண்டை சுருக்க முடியும். இதனை பெருக்கினால் நான்கு பை ஆர் வர்க்கம் சென்டிமீட்டர் கனம். இந்த நீரை நாம் கனவுரு வடிவில் உள்ள பாத்திரத்தினுள் ஊற்றப் போகின்றோம். அதன் பக்கங்களின் நீளம் தரப்பட்டுள்ளது. அதாவது அடியின் நீளம் ஏ என குறிப்பிடப்பட்டுள்ளது. சதுர அடி. எனவே ஏ ஏ. பி சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் இருந்தது. எனவே நீரின் அளவு உயரம் பி சென்டிமீட்டர். ஊற்றிய பின் கன உருவிலுள்ள நீரின் கன அளவு இந்த நான்கு பை ஆர் வர்க்கம் சென்டிமீட்டர் கனம் ஆக இருக்கும். இந்த திரவத்தை தான் நாம் இதுக்குள் ஊற்றுகின்றோம். எனவே இந்த நீரின் அளவு இந்த அளவுக்கு சமமாக காணப்படும். ஆம், ஆனால் கன உருவின் கன அளவுக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். குறுக்குவெட்டு முகப்பரப்பு தர உயரம். குறுக்குவெட்டு முகம் சதுரமாக உள்ளது. எனவே அதன் பரப்பளவு ஏ தர ஏ. உயரம் நமக்கு தெரியும் பி. எனவே குறுக்குவெட்டு முகப்பரப்பு தர உயரத்துக்கு பதிலாக ஏ தர ஏ தர பி என எழுத முடியும். அதனை நாம் நான்கு பை ஆர் வர்க்கத்துக்கு சமப்படுத்துவோம். ஏ தர ஏ ஏ வர்க்கம் தர பி சமன் நான்கு பை ஆர் வர்க்கம். ஏ வர்க்கத்தை எழுவாயாக மாற்றுவோமாயின் இரண்டு பக்கமும் பியால் பிரிக்க வேண்டும். எனவே ஏ வர்க்கம் சமன் நான்கு பை ஆர் வர்க்கத்தின் கீழ் பி என அமையும். இந்த விடை நமக்கு பெறப்பட்டுள்ளது.
உதாரணம் நான்கு. ஓர் அரைக்கோளத்துடன் ஒரு செவ்வட்ட கூம்பு இணைக்கப்பட்டுள்ள விதம் காட்டப்பட்டுள்ளது. அரைக்கோளத்தின் ஆரை ஆறு சென்டிமீட்டரும் கூம்பின் உயரம் டூ ஆர் சென்டிமீட்டரும் ஆகும். கூம்பு அரைக்கோளம் என்பவற்றின் கன அளவுக்கு இடையான வீதம் யாது? படம் தரப்பட்டுள்ளது. எனவே நாம் செவ்வட்ட கூம்பின் கன அளவுக்கும் அரைக்கோளத்தின் கன அளவுக்கும் இடையான வீதத்தை காண்போம். செவ்வட்ட கூம்பின் கன அளவுக்கான சமன்பாடு மூன்றில் ஒன்று பை ஆர் வர்க்கம் எச். அரைக்கோளத்தின் கன அளவுக்கான சமன்பாடு அரை தர முழுக்கோளத்தின் கன அளவுக்கான சமன்பாடு. எனவே அரை தர மூன்றில் நான்கு பை ஆர் கனம். நாம் இரண்டு பக்கமும் மூன்றில் ஒன்று பை ஆல் சுருக்குவோம். இரண்டால் நான்கை சுருக்குவோம். எனவே செவ்வட்ட கூம்பின் கன அளவுக்கும் அரைக்கோளத்தின் கன அளவுக்கும் இடையான வீதம் ஆர் வர்க்கம் எச் க்கு ரெண்டு ஆர் கனம் என அமைகிறது. இனி நாம் இரண்டு பக்கமும் ஆர் வர்க்கத்தால் சுருக்குவோம். நமக்கு தரப்பட்டுள்ளது இந்த எச்சுக்கு பதிலாக டூ ஆர் என்பது தரப்பட்டுள்ளது. நாங்கள் குறித்த எச் இந்த நீளம், அது நமக்கு தெரியும் டூ ஆர். எனவே இந்த எச்சுக்கு பதிலாக நாங்கள் டூ ஆரை பிரதியிடுவோம். எனவே டூ ஆருக்கு டூ ஆர் என அமையும். இரண்டு பக்கமும் டூ ஆரால் பிரிப்போமாயின் இவ்வாறு ஒன்றுக்கு ஒன்று என அமையும். எனவே கூம்பு அரைக்கோளம் என்பவற்றின் கன அளவுக்கு இடையான வீதம் ஒன்றுக்கு ஒன்றாக அமையும். ஐந்தாவது வினா, இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் ஆரையுள்ள ஒரு திண்ம உலோக கோள குண்டு முழுவதுமாக உருக்கி உலோகம் எதுவும் விரயமாகாதவாறு ஆறை ஆறு சென்டிமீட்டரும் உயரம் ஆறின் கீழ் ஐந்து சென்டிமீட்டரும் உடைய நூறு சர்வசம திண்ம உலோக உருளை வடிவ குற்றிகள் செய்யப்பட்டன. முதலாவது கேள்வி, கோளக்குண்டின் கன அளவு யாது? இரண்டாவது கேள்வி, ஆறை ஆறு சென்டிமீட்டரும் உயரம் ஆறின் கீழ் ஐந்து சென்டிமீட்டரும் உடைய உலோக உருளை ஒன்றின் கன அளவு யாது? மூன்றாவது கேள்வி, பதினைந்து ஆர் கனம் சமன் இருபத்தெட்டின் கனம் என காட்டுக. முதலாவது கேள்விக்கான விடை கோளத்தின் கன அளவு மூன்றின் நான்கு பையார் கனம். அதில் அளவுகளை பிரதியிடுவோம். ஆரை எமக்கு தரப்பட்டுள்ளது இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். இருபத்தெட்டின் கனம், எனவே இருபத்தெட்டு தர இருபத்தெட்டு தர இருபத்தெட்டு, பை எமக்கு தெரியும் இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு. இதனை சுருக்குவதால் கோளத்தின் கன அளவை காணலாம்.
பின்னத்தில் பெறப்படுகிறது. இதனை பிரித்தால் இவ்வாறு பெறப்படும். அடுத்த இரண்டாவது வினா உருளையின் கன அளவு. அதற்கான சமன்பாடு பை ஆர் வர்க்கம் ஹெச். அளவுகளை பிரதியிடுவோம். நமக்கு ஹெச் இங்கே கூறப்பட்டுள்ளது ஆறுங்கீழ் ஐந்து, ஆறை ஆறு என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறு பெறப்படும். இதனை சுருக்கினால் முப்பத்தைந்தில் இருபத்தி ரெண்டு ஆர் கனம் சென்டிமீட்டர் கனம். அடுத்தது மூன்றாவது வினாவை காண்பதற்கு நமக்கு தெரியும், இங்கு கூறப்பட்டுள்ளது உருளையின் கன அளவின் நூறு சேர்ந்தால் இந்த கோளத்தின் கன அளவு வரும் என்பது இங்கே கூறப்பட்டுள்ளது. உலோகம் எதுவும் விரயமாகாதவாறு நூறு உருளை செய்யலாம் என கூறப்பட்டுள்ளது. எனவே இதன் நூறு மடங்கு இதற்கு சமன் என்பதிலிருந்து நாம் இந்த விடையை காட்ட முடியும். அதற்காக நாம் இவ்வாறு எழுதுவோம். அதாவது உருளையின் கன அளவு அதை நூறால் பெருக்கினால் கோளத்தின் கன அளவு. ஆனால் எமக்கு இங்கு காணக்கூடியதாக உள்ளது கோளத்தின் கன அளவு ஒரு தசமத்தில் உள்ளது. எனவே எமக்கு அதனை கொண்டு சுருக்குவது கடினமாக இருக்கு. எனவே நாம் கோளத்தின் கன அளவுக்கு பதிலாக இங்கே காட்டப்பட்டுள்ளவாறு மூன்றில் நான்கு பையார் கனம் என்பது இவ்வாறு காட்டப்பட்டுள்ளது. இதிலிருந்து சுருக்குவோம். ஆம், இங்கே ஐந்து, இங்கே ஆர்கனம். எனவே ஐந்து ஆர்கனம், இந்த மூன்று இங்கே உள்ளது இருபத்தெட்டின் மூன்றாம் அடுக்கு இவ்வாறு அமையும். இனி நாம் இந்த மூன்றால், அதாவது மூன்றால் இரண்டு பக்கமும் பெருக்குவோமாயின் பதினைந்து ஆர் கனம் சமன் இருபத்தெட்டின் மூன்றாம் அடுக்கு. மூன்றாவது வினாவுக்கான விடை பெறப்பட்டு விட்டது. இதுவரை நாம் பார்த்ததன் சாராம்சமாக இங்கே காட்டப்பட்டுள்ள திண்மங்களின் கன அளவுக்கான சமன்பாடுகளை கொண்டு கன அளவுகளை கணிக்கவும் ஒப்பிடவும் முடியும். நன்றி.